தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, சென்னை பல்லாவரத்தில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததாக கூறப்படும் விவகாரத்தில் பலி எண்ணிக்கையானது அதிகரித்திருக்கிறது. கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் மூன்று பேர் பலியாக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது மேலும் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. திருவேதி, வரலட்சுமி ஆகியோர் ஏற்கனவே உயிரிழந்த நிலையில் தற்போது மோகனரங்கன் என்பவரும் உயிரிழந்திருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. கழிவுநீர் கலந்த குடிநீரால் மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. பல்லாவரம் ஆலந்தூர் பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்டோருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருப்பதாகவும் தகவலானது வெளியாகியிருக்கிறது. பல்லாவரம் ஆலந்தூர் பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. சென்னை பல்லாவரத்தில் கழிவுநீர் கலந்த குடிநீரால் மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு மருத்துவமனை மட்டுமின்றி தனியார் மருத்துவமனையிலும் பலர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கெட்டுப்போன உணவு உண்டதால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக திசை திருப்ப முயல்வதாகவும் மக்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். கழிவுநீர் கலந்த குடிநீரால் மூன்று பேர் உயிரிழந்திருக்கும் சூழலில் சென்னை பல்லாவரத்தில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததாக கூறப்படும் விவகாரத்தில் பலி எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இதுகுறித்து தலைமை செய்தியாளர் விக்னேஷ் விரிவான தகவல்களை வழங்க வந்திருக்கிறார். விக்னேஷ், விரிவான தகவல்களை அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. சென்னை தாம்பரம் பதிமூன்றாவது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் கழிவு நீர் கலந்த குடிநீர் குடித்த பொதுமக்களுக்கு உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அவ்வாறு பாதிக்கப்பட்ட முப்பதுக்கும் அதிகமான பொதுமக்கள் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறவர்களில் மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் மருத்துவமனை நிர்வாகம் சார்பிலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை திருவேதி, அதன் தொடர்ச்சியாக வரலட்சுமி, தற்போது மோகனரங்கன் என மூன்று பேர் இந்த கழிவு நீரை கலந்த கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் உயிரிழந்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பல்லாவரம், ஆலந்தூர் பகுதிகளில் மாநகராட்சி மூலமாக குழாய் மூலமாக விநியோகம் செய்யக்கூடிய இந்த குடிநீர் என்பது கழிவு நீர் கலந்து வருவதாக பொதுமக்கள் பல முறை புகார் அளித்திருப்பதாகவும் அதற்கு மாநகராட்சி நிர்வாகம் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஒரு வார காலமாகவே கழிவு நீர் கலந்து வரக்கூடிய குடிநீரை அருந்தியதன் காரணமாகவே தற்போது முப்பதுக்கும் அதிகமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவ அதில் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த மூன்று பேருடைய உயிரிழப்புக்கு காரணம் இந்த கழிவு நீர் கலந்த குடிநீரை அருந்தியது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அப்பகுதி பொதுமக்கள் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட வந்த தமிழ்நாடு அரசினுடைய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தாமோ அன்பரசன் இந்த குடிநீரால் எந்த விதமான பாதிப்பு ஏற்பட்டிருக்காது எனவும் அவர்கள் உட்கொண்ட தின்பண்டத்தின் மூலமாக பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் என்ற ஒரு தகவலையும் தெரிவித்திருப்பது அந்த பகுதி மக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் கடந்த ஒரு வார காலமாகவே கழிவுநீர் வளர்ந்து கலந்து வரக்கூடிய அந்த குடிநீரை அருந்தி வந்தது தொடர்பாகவும் அந்த அதனால் ஏற்படக்கூடிய பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் தொடர்பாகவும் பல முறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் தற்போது மருத்துவமனைக்கு வருகை தந்ததோடு அலட்சியமாக பதிலளித்திருப்பது அப்பகுதி மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மூன்று பேர் இதுவரை உயிரிழந்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இருபதுக்கும் அதிகமானோர் அதே பாதிப்பு காரணமாக வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட உடல் உபாதைகளுடைய பாதிப்பு காரணமாக இருபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உயரிய சிகிச்சையை வழங்கி அவர்களுடைய உயிர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் பாதுகாப்பாக அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வழங்கி அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அப்பகுதி மக்கள் சார்பாக விடுக்கப்பட்டிருக்கிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.